நான்காவது போற்றித் திரு அகவல். வாதவூரடிகள் தில்லையில் வீதிவலம் வரும்போது 3 பிரபந்தங்களை அருளினார். அவற்றுள் மூன்றாவது போற்றித் திரு அகவல் ஆகும். போற்றித் திரு அகவல் என்பது குருவே சிவமெனக் கொண்டு குருநாதரை போற்றிக் கூறி துதிக்கும் அகவற்பா என்று பொருள்படும். வாதவூரர் சகத்தில் பிறந்து இறைவன் அருளால் பல்வேறு இன்னல்களிலிருந்து தப்பிப் பிழைத்தமையாய் இப்பிரபந்தத்தின் முற்பகுதியில் கூறுகிறார். இது சகத்தின் உற்பத்தி. தன்னை ஆட்கொண்ட குருநாதரை சிவமாகவே கருதி துதித்து பிரபந்தத்தில் 139 வரிகளில் போற்றி கூறுகிறார். அதனால் போற்றி திரு அகவல் என்று பெயர் பெற்றது.
போற்றித் திரு அகவல்.
திருச்சிற்றம்பலம்.
நான் முதல் முதலா வானவர் தொழுதெழ ஈரடியாலே மூவுலகலந்து
நாள் திசை முனிவரும் ஐம்புலன் மலர போற்றிசை கதிர்முடி திருநெடுமாலன்று.
அடிமுடி அறியும் ஆதரவதனில் கடுமுரண் ஏனம் ஆகி முன்கலந்து
ஏர்தலம் உருவ இடந்து பின் எய்த்து ஊழி முதல்வ சய சய என்று.
வழுத்தியும் காணா மலரடியினைகள் வழுத்துதற்கெளிதாய் வார்கடல் உலகினில்
யானை முதலாய் எறும்பீராய ஊனமில் யோனியின் உள்வினை பிழைத்தோம்.
மானுடப் பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும்
ஒரு மதி தாண்டியின் இருமையில் பிழைத்தும் இருமதி விளைவில் ஒரு மயில் பிழைத்தும்.
மும்மதிதல் மதம் பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேரிருள் பிழைத்தும்
அஞ்சு திங்களில் முந்துதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊரலர் பிழைத்தும்.
ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும்
ஒன்பதில் வருதரு துன்பமும் பிழைத்தும் தக்க தசமதி தாயோடு தான் படும்.
துக்க சாகர துயரிடை பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை
ஈண்டியும் இருத்தியும் எனை பல பிழைத்தும் காலை மலமோடு கடும்பகல் பசினிசி.
வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும் கருங்குழல் செவ்வாய் வெள்நகை கார்மயில்
ஒருங்கிய சாயல் நெருங்கி உள்மதர்த்து கச்ச நிமிர்ந்து கதிர்த்து முன் பனைத்து.
எய்த்து இடை வருந்த எழுந்து புடை பறந்து ஈர்க்கிடை போகாயில முலை மாதர்தம்.
கூர்த்த நயன கொள்ளையிற் பிழைத்தும் பித்த உலகர் பெருந்துறை பரப்பினுள்.
மத்த களிரெனும் அவாவிடை பிழைத்தும் கல்வியல்னும் பல்கடல் பிழைத்தும்.
செல்வமென்னும் அல்லலில் பிழைத்தும் நல்குரவு என்னும் தொல்விடம் பிழைத்தும்.
புல்வரம்பாய பல துறை பிழைத்தும் தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி.
முனிவிலாததோர் பொருளது கருதலும் 6 கோடி மாயா சக்திகள்.
வேறு வேறுதம் மாயைகள் தொடங்கின அத்தம் மானாரயலவர் கூடி.
நாத்திகம் பேசி நாத்தழும் வேறினர் சுற்றம் என்னும் தொல்பசு குழாங்கள்.
பற்றி அழைத்து பதறினர் பெருகவும் விரதமே பரமாக வேதியரும்.
சரதமாகவே சாத்திரம் காட்டினர் சமயவாதிகள் தத்தம் மதங்களே.
அமைவதாக அரற்றி மலைந்தனர் மிழ்ந்திய மாயாவாதம் என்னும்.
சண்ட மாருதம் சுழித்தடித்தார்த்து உலோகாதனெனும் ஒன்றிரல் பாம்பின்.
கலாபேதத்த கடுவிடம் எய்தி அதில் பெருமாயை என்னை பல சூழவும்.
தப்பமேதாம் பிடித்தது சலியா தழலது கண்ட மெழுகது போல.
தொழுது உளம் உருகி அழுதுடல் கம்பித்து ஆடியும் மலரியும் பாடியும் பரவியும்.
கொடிரும் பேதையும் கொண்டது விடாதெனும் படியே ஆகினல் இடையரா அன்பின்.
பசுமரத்தானே அரைந்தாற் போல கசிவது பெருகி கடல் என மருகி.
அகங்குழைந்து அனுகூலமாய்மை விதிர்த்து சகம்பே என்று தம்மை சிரிப்ப.
நானது ஒழிந்து நாடவர் பழித்துரை பூனதுவாக கோணுதல் இன்றி.
சதுரிழந்தறிவாள் கொண்டு சாரும் கதியது பரம அதிசயமாக.
கற்றாமணம் என கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாது.
அருபரத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமையை.
சிறுமை என்று இகழாதே திருவடியினையை பிரிவினை அறியா நிழலது போல.
முன்பின்னாகி முனியாது அத்திசை என்புனைந்து உருகி நெக்கு நெக்கு ஏங்கி.
அன்பெனும் மாறு கரையது புரள நல்புலன் ஒன்றி நாத என்றரற்றி.
உரைதடுமாறி உரோமம் சிலிர்ப்ப கரமலர் முட்டித்து இருதயம் மலர.
கல்களி கூற நுள்துளி அரும்ப சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர்.
தாயே ஆகி வளர்த்தனை போற்றி மெய்தரு வேதியன் ஆகி வினை கெட.
கைதர வல்ல கடவுள் போற்றி ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடல் இலங்கு குருமணி போற்றி தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இந்தனக்கு அறமுது ஆனாய் போற்றி மூவானால் மறை முதல்வா போற்றி.
சேவார் வெல்கொடி சிவனே போற்றி மின்னார் உருவ விகிர்தா போற்றி.
கள்நார் உரித்த கனியே போற்றி காவாய் கனக குன்றே போற்றி.
ஆ என்றனக்கு அருளாய் போற்றி படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி.
இடரை கலையும் எல்தாய் போற்றி ஈச போற்றி இறைவ போற்றி.
தேச பளிங்கில் திரளே போற்றி அரைசே போற்றி அமுதே போற்றி.
விரைசேர் சரண விகிர்தா போற்றி வேதி போற்றி விமலா போற்றி.
ஆதி போற்றி அறிவே போற்றி கதியே போற்றி கனியே போற்றி.
நதிசேர் செஞ்சடை நம்பா போற்றி உடையாய் போற்றி உணர்வே போற்றி.
கடையே நடிமை கண்டாய் போற்றி ஐயா போற்றி அணுவே போற்றி.
சைவா போற்றி தலைவா போற்றி குறியே போற்றி குணமே போற்றி.
நெறியே போற்றி நினைவே போற்றி வானோர்க்கு அரிய மருந்தே போற்றி.
ஏனோர்க்கு எளிய இறைவா போற்றி மூவே சுற்றம் முரண் உரு நரகிடை.
ஆழாமே அருள் அரசே போற்றி தோழா போற்றி துணைவா போற்றி.
வாழ்வே போற்றியல் வைப்பே போற்றி முத்தா போற்றி முதல்வா போற்றி.
அத்தா போற்றி அரணே போற்றி உறையுணர் விறந்த ஒருவ போற்றி.
விரிகடல் உலகின் விளைவே போற்றி அருமையில் எளிய அழகே போற்றி.
கருமுகிலாகிய கண்ணே போற்றி மன்னிய திருவருள் மலையே போற்றி.
எல்னையும் ஒருவனாக்கி இருங்கடல் செல்னியில் வைத்த சேவக போற்றி.
தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி அழிவில்லா ஆனந்த வாரி போற்றி.
அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி முழுவதும் இறந்த முதல்வா போற்றி.
மானே நோக்கி மணாலா போற்றி வானகத்து அமரர் தாயே போற்றி.
பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி.
தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி.
வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றி.
கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி நனவிலும் நாயேற்கு அருளினை போற்றி.
இடைமருது உறையும் எழுந்தாய் போற்றி சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி சீரார் திருவை ஆரா போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி கண்ணாரமுத கடலே போற்றி.
ஏகம் பத்து உரை எந்தாய் போற்றி வாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
பராய்த்துறை மேவிய பரனே போற்றி சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
மற்றோர் பற்றிங்கு அறியேன் போற்றி குற்றாலத்து எம் கூத்தா போற்றி.
கோகழி மேவிய கோவே போற்றி ஈங்கோய் மலையம் எல்தாய் போற்றி.
பாங்கார் பழனத்து அழகா போற்றி கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி.
அடைந்தவர்க்கு அருளும் அப்பா போற்றி இத்தித்தல் நில் கீழ் இரு மூவத்து.
அத்திக்கு அருளிய அரசே போற்றி தென்னாடுடைய சிவனே போற்றி.
எல் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஏன குருளைக்கு அருளினை போற்றி.
மான கையிலை மலையாய் போற்றி அருளிட வேண்டும் அம்மான் போற்றி.
இருள்கெட அருளும் இறைவா போற்றி தளர்ந்தேன் அடியேல் தமியேல் போற்றி.
களங்கொள கருத அருளாய் போற்றி அஞ்சேல் என்றிங்கு அருளாய் போற்றி.
நஞ்சே அமுதா நயல்தாய் போற்றி அத்தா போற்றி ஐயா போற்றி.
நித்தா போற்றி நிமலா போற்றி வத்தா போற்றி பவனே போற்றி.
பெரியாய் போற்றி பிரானே போற்றி அரியாய் போற்றி அமலா போற்றி.
மறையோர் கோல நெறியே போற்றி முறையோதரியேன் முதல்வா போற்றி.
உறவே போற்றி உயிரே போற்றி சிரவே போற்றி சிவமே போற்றி.
மஞ்சா போற்றி மணாலா போற்றி பஞ்சேரடியாள் பங்கா போற்றி.
அலர்ந்தேன் நாயேல் நடியேல் போற்றி இலங்கு சுடர் எம் ஈசா போற்றி.
கவைத்தலை மேவிய கண்ணே போற்றி குவைப்பதி மலிந்த கோவே போற்றி.
மலை நாடுடைய மல்னே போற்றி களையாயரிகே சரியாய் போற்றி.
திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி பொறுப்பமர் புவனத்து அரணே போற்றி.
அருவமும் உருவமும் மானாய் போற்றி மருவிய கருணை மலையே போற்றி.
துரியமும் இறந்த சுடரே போற்றி.
தெரிவரிதாகிய தெளிவே போற்றி.
தோளாமுத்தச் சுடரே போற்றி ஆளானவர்கட்கு அன்பா போற்றி.
ஆராவமுதே அருளே போற்றி பேராயிரமுடை பெம்மான் போற்றி.
தாளி அருகில் தாராய் போற்றி நீள் ஒளி ஆகிய நிறுத்தா போற்றி.
சந்தன சாந்தில் சுந்தர போற்றி சிந்தனைக்கு அரிய சிவமே போற்றி.
மந்திர மாமலை மேயாய் போற்றி எல்தமை உய்ய கொள்வாய் போற்றி.
புலிமுளை புல்வாய்க்கு அருளினை போற்றி அலைகடல் மீமிசை நடந்தாய் போற்றி.
கருங்குருவிக்கு அங்கு அருளினை போற்றி இரும்புலன் புலர இசைந்தனை போற்றி.
படியுற பயின்ற பாவக போற்றி அடியோடு நடுயீரானாய் போற்றி.
நரகொடு சுவர்க்கம் நான் நிலம் புகாமல் பரகதி பாண்டிய கருளினை போற்றி.
ஒளிவர நிறைந்த ஒருவ போற்றி செழுமலர் சிவபுரத்தரசே போற்றி.